மே 4 அன்று ஒரு சம்பவம் மட்டும் நடக்கவில்லை. தலைநகர் இம்பாலில் மேலும் இரு பெண்கள் அதே பாணியில் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை. manipur மாநிலத்தில் இரு பழங்குடி பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட நிகழ்வு உலகத்தையே உலுக்கியுள்ள நிலையில், அதே நாளில் தலைநகர் இம்பாலில் மேலும் இரண்டு பெண்கள் அதே பாணியில் கூட்டு வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. காங்போக்பி மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் பெண்கள் கார் வாட்டர் வாஷ் நிறுவனத்தில் மாதம் 5000 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை பார்த்து வந்துள்ளனர். மே 4ஆம் தேதி அந்த நிலையத்தை ஒரு வன்முறை கும்பல் சூழ்ந்துள்ளது. அந்த கும்பலில் இரு பெண்களும் இருந்துள்ளனர். இரு பழங்குடி பெண்களை சரமாரியாக தாக்கியுள்ளது. பிறகு இவர்களை பலாத்காரம் செய்யுங்கள் என வன்முறை கும்பலில் இருந்த பெண்களே ஆண்களுக்கு உத்தரவிட்டுள்ளனர். இதனையடுத்து அங்கிருந்த ஒரு அறைக்கு அந்த பெண்களை கொண்டு சென்று அவர்களின் வாயில் துணியை திணித்து விளக்குகளை அணைத்து ஒவ்வொருவராக பலர் பலாத்காரம் செய்துள்ளனர். பிறகு அந்த பெண்களின் தலைமுடிகள் மழிக்கப்பட்டுள்ளன. கூட்டு பலாத்காரத்தால் பெண்களின் உடலில் இருந்து ரத்தம் வடிந்து மயங்கியுள்ளனர். பிறகு அங்கிருந்த மர அறுவை மில் ஒன்றில் அவர்களை அடைத்து வைத்துள்ளனர். அடுத்த நாள் ஆம்புலன்ஸ் மூலம் ஜவஹர் மெடிக்கல் ரிசர்ச் சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி இரு பெண்களும் உயிரிழந்துள்ளனர். கூட்டு பலாத்காரம் செய்தவர்களில் அந்த பெண்களுடன் நண்பர்களாக பணியாற்றிய ஆண்களும் இருந்துள்ளனர். சம்பவம் நடைபெற்ற போது அங்கிருந்த மற்றொரு பெண் அந்த கும்பலிடமிருந்து தப்பி அங்கே இருந்த தேவாலயத்தில் தஞ்சமடைந்துள்ளார். அசாம் ரைபிள் பிரிவு படையினர் அந்த பெண்ணை மீட்டு காங்கோக்பி மாவட்டத்தில் உள்ள அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைத்துள்ளனர். அந்த பெண் உயிரிழந்த பெண்களின் குடும்பத்தினரிடம் இது பற்றி கூறியுள்ளார். இந்த சம்பவங்களை நேரில் பார்த்த இளைஞர் ஒருவர் கூறும்போது, மாலை 5:30 மணியளவில் அந்த கும்பல் அங்கு வந்ததாகவும் அந்த கும்பலில் பெண்களும் இருந்ததாக தெரிவித்தார். சுமார் 1.5 மணி நேரம் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இது சம்பந்தமாக அன்றைய தினம் இரவு 8 மணிக்கே இம்பால் கிழக்கு பகுதியில் உள்ள போரோம்பட் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த இரண்டு பெண்களும் பழங்குடிகள் என முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்கள் மகளுக்கு இப்படி நடந்தும் நீங்கள் ஏன் இந்த விஷயத்தை உடனடியாக வெளி உலகிற்கு சொல்லவில்லை என டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தியாளர் உயிரிழந்த பெண்ணின் தாயாரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். எங்கள் மனதை நாங்களே சமாதானம் செய்து கொண்டோம். எங்களது துயரம் பெண்ணின் உடல் கூட இன்னும் எங்களிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்பதுதான் என கண்ணீர் மல்க கூறியுள்ளார் அந்த தாயார். அதே நேரம் மே 16ஆம் தேதி இது குறித்து தங்கள் பகுதியில் உள்ள சைக்குல் காவல் நிலையத்தில் கொல்லப்பட்ட இளம்பெண்ணின் தாயார் புகார் அளித்துள்ளார். இதனை ஏற்று 0 FIR பதிவு செய்துள்ளனர். 0 FIR என்பது குற்றம் எங்கு நடந்திருந்தாலும் ஒரு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து பின்னர் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அது அனுப்பப்படும். எனது கணவர் குறு விவசாயி. எனது மகள் 5000 ரூபாய் சம்பளம் வாங்கி வந்தார். அதுதான் எங்களுக்கு உதவிகரமாக இருந்தது என்று கூறியுள்ளார் அந்த தாய்.
இதுகுறித்து மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிடம் கூறும்போது, இதுவரை 6000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றாக விசாரித்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார்.